ஹலோ சிதம்பரம் மக்களே, இன்னைக்கு நம்ம வந்து தரிசன கடையை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். ஸோ தேரை நான் வீடியோ எடுத்து போட்டிருந்திருப்பேன். நீங்கள் எல்லாரும் வந்து சாமியை வீடியோ எடுத்து போடுங்க, வீடியோ எடுத்து போடுங்கன்றீங்க. சாமியெல்லாம் வந்து வீடியோ எடுத்து போடவே கூடாதுங்க. ஏன்னா இங்கே வந்து சிதம்பரத்தில் வந்து மூலவர் தான் உற்சவர். ஸோ அதனால் வந்து இங்கே வந்து எடுக்கிறதுக்கு போடவே கூடாது. அது வந்து தெய்வ குத்தமாயிடும். அதனால் வந்து சாமியெல்லாம் அந்த அளவுக்குலாம் காட்டவும் முடியாது. சரி, எந்த சேனல் பார்த்தீங்கன்னாலும் சாமியெல்லாம் அந்த அளவுக்கு க்ளோஸாலாம் காமிச்சிருக்க மாட்டாங்க. அப்படியே சில சேனலில் காமிச்சாலும் அதை அவங்க பண்ணுற தப்பு, அதெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது. ஸோ தரிசனத்தையும் நம்மளால் காட்ட முடியாது. ஏன்னா தேராது பரவாயில்லைங்க, தேர் காட்டலாம், அதுக்கு முன்னாடி ஆக்டிவிட்டீஸு, அந்த சிவவாத்தியங்கள், இந்த மாதிரி ஏராளமான பக்த கோடி மக்கள்னு நிறைய விஷயத்த காட்டலாம். ஆனால் தரிசனத்தை வந்து ஃபுல்லாகவே சாமி தான் தரிசனன்றது, அதனால் அதை காட்ட முடியாது. ஸோ அது இல்லாமல் சாமி வந்து ஆயிரங்கால் மண்டபத்துலேருந்து சபைக்கு போகிறது ஒரு நிகழ்வு, அதுதான் தரிசனம். ஸோ ஆனால் அதுக்கு அடுத்தபடியாக நம்ம வந்து அந்த தேர் தரிசன கடையை கட்டலாம். ஸோ எங்கள் ஊரில் வந்து மற்ற ஊர்கள் இல்லாமல் இந்த தேர் தரிசன கடை தான் ரொம்ப ஒரு யூனிக்கானது. முன்னாடிலாம் ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடிலாம் இந்த கீழ் வீதியில் ரெண்டு சைடுமே வந்து கடைகள் வந்து அவ்வளோ இருக்கும். ஆனால் இப்போ வந்து நிறையா பெரிய பெரிய கட்டிடங்கள்லாம் கட்டிட்டதுனால தரிசன கடைகளோட வரத்து வந்து ரொம்பவே கம்மியாயிடுச்சு. இருந்தாலும் இந்த வருஷம் வந்து நான் ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி கவர் பண்ணியிருப்பேன். இந்த வருஷம் எதுக்காக கவர் பண்ணுறேன்னா கொஞ்சம் யூனிக்கான பொருள்லாம் என் கண்ணில் மாட்டுச்சு. ஸோ அதை உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணி காமிச்சிருவோமே அப்படின்னு சொல்லிட்டு தான். அது மட்டும் இல்லாமல் பெரிய வீடியோ போடுறது நம்ம ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. நிறைய பெரிய வீடியோ போடுறதெல்லாம் வந்து ரொம்பவே தவிர்த்துக்கிட்டே வந்துட்டோம். ஸோ அதனால் இந்த கொஞ்சம் இதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ வாங்க நம்ம வந்து தரிசன கடையில் என்னென்ன வந்து யூனிக்கான பொருள்லாம் இருக்குது அப்படின்றத பார்ப்போம். ஸோ இதெல்லாம் ஒரு 80 ரூபா 100 ரூபா இந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருக்கும். நம்ம வந்து இப்போ கரெக்டாக இந்த தேர்லேருந்து கிளம்பியிருக்கோம். தேர் நிற்கிற இடத்துலேருந்து இப்படியே கவர் பண்ணி அந்த அப்பள கடைக்கிட்டே போய் முடிக்க போகிறோம். அதுக்குள்ளே என்னென்னலாம் என் கண்ணில் பட்டுது அப்படின்றத பார்ப்போம். ஸோ வாங்க, இதுக்கப்புறம் அடுத்தடுத்த வீடியோஸ் நான் உங்களுக்கு தொடர்ந்து கொடுக்குறேன். வாங்க ஸ்டார்ட் பண்ணுவோம். மக்களே இதை பாருங்க, இது வந்து நான் பார்த்த கொஞ்சம் யூனிக்கானதுங்க. இது வந்து நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க, இருந்தாலும் இந்த சின்ன பசங்களுக்கெல்லாம் தலையில் வச்சுக்கிறது இதை பார்த்தீங்களா, தலையில் வச்சுக்கிட்டு நிற்கிறாரு பாருங்க. ஸோ இதோட ரேட்டு 100 ரூபாயாம். இங்கே கீழே தான் நிற்பாங்க, ஆனால் கொஞ்ச நாள் தான் இருப்பாங்க, அதுக்கப்புறம் காணா போயிடுவாங்க. அதனால் இப்போயே வந்து இவங்க இருக்கக்குள்ளே வந்து வாங்கிக்கோங்க. சின்ன பசங்களுக்குலாம் அழகாக இந்த ஃபோட்டோ ஷூட்லாம் எடுக்கலாம், நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதை பாருங்க, இந்த நைட் லேம்புங்க. ஸோ இந்த நைட் லேம்புமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு பொருள் தான். ஆனால் இது கொஞ்சம் யூனிக்காக இருக்கும். நானே வந்து போன வருஷத்துக்கும் போன வருஷம் தான் பார்த்தேன், அதுக்கப்புறம் இப்போ தான் வந்திருக்கிறாரு. இது வந்து ஒரு நைட் லேம்ப் 50 ரூபா 60 ரூபா இந்த மாதிரி கொடுப்பாங்க. ஸோ இதுவுமே ஒர்த்துங்க, எப்படியும் ஒரு 6 மாதமாக தான் வரும். வாரண்டி இல்லைனாலும் ஒரு 6 மாதம் வரைக்கும் நான் 2 டைம்ஸ் வாங்கியிருக்கேன், நல்லா ஒர்த்தாகவே இருந்தது.
மக்களே இதை பாருங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த கீ செயின் கடைங்க. ஸோ இந்த கீ செயினுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் கீ செயின், புது புது கீ செயின் வச்சுருப்பாங்க. ஸோ இதுவுமே கொஞ்சம் ஒர்த்தபிள் தான். அது பார்த்தீங்கன்னா தெரியும், சின்ன சின்னதாக எவ்வளோ வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? அது பாருங்க, நல்லா யூனிக்காக இருக்கும் ஒன்று ஒன்றும். அதுக்கப்புறம் எனக்கு ரொம்பவே பிடிச்சதுன்னா அதை பாருங்க, இந்த ஸ்டாண்டு. ஸோ இந்த ஸ்டாண்டுலுமே அந்த சிவன் படம் போட்டது, முருகர் படம் போட்டதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் யூனிக்கான வச்சுருப்பாங்க. இதுவுமே நான் வாங்கி வீட்டில் வச்சுருக்கிறேன். ஸோ அந்த மாதிரி இந்த பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா முருகன் ஓம் போட்டது, அதுக்கப்புறம் நிறைய முஸ்லீம் கிறிஸ்டின்ஸ்க்குன்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான கீ செயின் இருக்கும். ஸோ இதுவுமே கொஞ்சம் ஒர்த்தாக தான் இருக்கும். இதோட ரேட் எல்லாமே எல்லாம் ஒரு 60, 70, 80 இந்த மாதிரி ரேஞ்சில் தான் வச்சுருப்பாங்க மக்களே. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பீங்கான் பாத்திரங்க. நம்ம வீடுகளில் வந்து இந்த மாதிரி பீங்கான் பாத்திரம் வந்து அதிகமாக நிறைய பேர் இப்போலாம் யூஸ் பண்ணிட்டு வராங்க. ஸோ இதுலையுமே நிறைய வந்து எப்படி சொல்கிறதுன்னா அந்த உப்பு ஜாடி, அப்புறம் மிளகாத்தூள் கொட்டி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நானுமே எங்கள் வீட்டில் வந்து உப்பு கொட்டி வச்சுக்கிறதுக்கெல்லாம் நிறைய வாங்கிட்டு போயிருக்கேன். ஸோ அந்த மாதிரி இதோ பாருங்க, இந்த ஃப்ளவர் வாஷ், இந்த டீபால்லாம் வைக்கிறதுக்கு அழகாக இருக்கும் இதுவுமே. அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, இந்த கோலமாவை கொட்டி இந்த அச்சு எத்தனை பேர் யூஸ் பண்ணியிருக்கீங்கன்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இது வந்து நான் இன்ன வரைக்கும் பார்த்ததில்ல. ஆனால் இவங்க கொட்டக்குள்ளே கரெக்டாக அந்த அச்சு வந்துடும். நம்ம வீட்டில் போய் கொட்டினோன்னா அந்த அச்சே வராது, ஏன்டா வாங்கணுன்ற மாதிரி இருக்கும். பாருங்க, கொட்டுறாரு பாருங்க, பார்த்தீங்களா? போட்டாரா தலைவர், நல்லா தரட்டாரா? அதை பாருங்க, அழகாக வந்துருச்சு அச்சு. இதுவே நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க, அது வரவே வராது. அது என்னன்றது எனக்கு இன்ன வரைக்குமே தெரியல. ஸோ மக்களே, ஆருத்ரா தரிசனம் இப்போதான் ஒரு சாயங்காலம் நடந்து முடிஞ்சுது. ஆனால் இந்த தடவை கூட்டம் வந்து அந்த அளவுக்கு இல்லைங்க. ஏன்னா இன்னைக்கு போகி, நாளைக்கு பொங்கல் அப்படின்றதுனால இங்கெல்லாம் தரிசன கடையெல்லாம் தரிசனம் முடிஞ்சதுக்கப்புறம் எள்ளு போட்டால் எள்ளு தெரிக்காது. ஆனால் இந்த தடவை கொஞ்சம் க்ரௌடு ரொம்பவே கம்மியாக இருக்குது. ஏன்னா நாளைக்கு பொங்கல் இல்லையா, ஸோ அதனால இன்னைக்கு எல்லாருமே போகின்றதுனால எல்லார் வீட்லையும் சுத்தம் பண்ணிட்டு பொங்கல் வேலை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனாலயே கூட இருக்கலாம். ஸோ கூட்டமே காணும். ஸோ மக்களே, இதோ பாருங்க, 7 குண்டு 50 ரூபா. சுடுவோம், சுட்டா எதுவும் கிடையாது, இருந்தாலும் வந்து சும்மா ஒரு ஆசைக்காண்டி சுடுறது தான்.
லைனா அடிக்கணும், அப்பதானே.
ஸோ மக்களே, குண்டு சுட்டாச்சு. 6 சுட்டுட்டேன். 6 சுட்டேனா ஒன்று தான் சுடலை. நாங்கள் அடுத்த கடைக்கு போவோம். ஸோ மக்களே, இந்த மாதிரி குண்டுலாம் வந்து யாருமே இல்லாத சுட்டாதான் நல்லா இருக்கும் போலங்க. நானும் நிறைய பேர் சுடக்குள்ள போய் சுட்டேன்னா அந்த வருஷம் மாறிடுதா, அந்த பாயிண்ட்ல இருந்து வச்சு கரெக்டா அடிச்சோன்னா அது சுட்டுரும். சில பேர் அந்த ஓட்டைக்கு சைட்ல வச்சு அடிச்சிருவாங்க, அது மாறி போயிடும். ஓட்டை அந்த பலூன் நிக்குதா, பலூனுக்கு கரெக்டா சென்டர்ல பக்கத்து பலூனையும் நீங்க கவர் பண்ணாதான் அடிக்க முடியும். கூட்டமா இருக்கிற சமயத்துல போய் அடிச்சீங்கன்னா நிறைய பலூன் இருக்காது, அப்ப வந்து குறி தவறிடும். இப்போ கூட்டமே இல்லாத சமயத்துலனா பலூன் நிறைய வச்சிருப்பாங்க, அதனால நம்ம கண்ட மேனிக்கு சுட்டாலும் அது கரெக்டா போயிடும். வாங்க அடுத்த கடைக்கு போவோம். ஹாய். ஸோ மக்களே, இந்த லைன் ஃபுல்லாக நிறைய கடை இருக்குதுங்க. இருந்தாலும் அது பொண்ணுங்களுக்கு சின்ன பசங்களுக்குன்னு வச்சிருக்கிறாங்க. ஸோ நான் யூனிக்கானதை காட்டுறேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் காட்டக்கூடாது, அதனால தான் யூனிக்கானதை மட்டும் காட்ட போகிறேன் உங்களுக்கு. வாங்க. அப்படியா? Okay, thank you. எந்த ஊர் நீங்கள்? சரி, ஓகே. வாடா. எவ்வளோது?
40 ரூபா.
40 ரூபாயா? வருமா இது? ஆ மக்களே, இதை பாருங்க, இது 40 ரூபாயா? கொடுங்க. இது மாவு போட்டு கொடுப்பீங்களா, நாங்கள் தான் போட்டுக்கணுமா?
நம்மளுக்கு போட்டோம்னா
வீட்டுக்கு போய் தான் போடணும். ஓகே, ஒன்று கொடுங்க. போடலாமா? போட்டு பார்க்கலாமா?
போட்டு பார்க்கலாம்.
மக்களே, இது ட்ரை பண்ண போகிறேன். எங்கள் அம்மா கேட்டுது, ஆனால் இதை நான் எப்படி இருக்குன்னு தெரில. அவங்க போட்டா மட்டும் கரெக்டாக வருதுங்க, நம்ம போட்டால் மட்டும் ஏங்க இப்படி வருது? நல்லா தாங்க வருது, பரவாயில்லைங்க. ஏய் ஆய், இங்க பாருங்க, நான் என்னென்னமோ போட்டு வச்சிருக்கேன். ஒன்று கொடுங்க, இதை வாங்கிப்போம். எங்கள் அம்மா இது வந்து ஸ்டீலில் கேட்டது, ஆனால் இது பிளாஸ்டிக்கில் இருக்கிறதுனால நம்ம வாங்கிப்போம், சர்ப்ரைஸாக கொடுப்போம். இது ஓட்டை, ஓ இது கேப்பு போல, இதை எடுத்து இந்த சைடு போடணும். கேப்பா இது? ஓகே.
ஆமாங்க, இந்த பாருங்களேன், இது கேப்புங்க. ஆக்சுவலாக இது இப்படி ஓப்பன், இது எப்படி? ஓகே, ஆ ஆ இது பொறுமையாக இருக்கணுங்க, எல்லாம் பிச்சுக்கும் போல.
பொறுமையாக இருக்கணும்.
அதான் பாருங்க, கேப்பு ஓட்ட மாதிரி இருக்குது. அந்த சைடு தான் கொடுத்துருக்காங்க ஒரு சைடு, இன்னொரு சைடு ஓட்டை இருக்குது. அதை கரெக்டாக இங்கே ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு கோலமாவை போட்டோன்னா வந்துடும். ஓகே, போய் கொடுப்போம் எங்கள் வீட்டில். ஆக்சுவலாக வந்து ஒரு மாதிரி நம்ம ரொம்ப டைட்டாக போடாமல் லைட்டாக போட்டால் வரும்னு நினைக்கிறேன். ஸோ மக்களே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 30 ரூபாய்க்கு தராங்களாம் எல்லா பொருளுமே. ஸோ எந்த பொருள் எடுத்தாலும் 30 ரூபான்னு ஒரு கடை இருக்குது. அங்கே உள்ளே நான் போகல, இருந்தாலும் நீங்கள் போய் பாருங்கள் மக்களே. அடுத்தபடியாக அதை பாருங்கள், அந்த சின்ன பசங்களுக்கு நல்லா இருக்கு. இந்த மாதிரி குட்டி குட்டியாக கவர் பண்ணால் இதெல்லாம் அழகாக இருக்குங்க, சூப்பராக இருக்கு. வாங்க அடுத்தது போகலாம் மக்களே. இதை பாருங்க, அடுத்தபடியாக நம்ம வந்தோம்னா இங்கே ஒரு நான் இது பார்த்தேன், இது ஆக்சுவலாக ஸ்பின்னர். இதோ பாருங்க, எவ்வளோண்ணா இது? 100 ரூபாங்க. சின்னது 50 ரூபா, பெருசு 100 ரூபா. இது நல்லா இருக்கு. அந்த மாதிரி இந்த வீடு இதெல்லாம் வந்து கொஞ்சம் சின்ன பசங்களுக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா செட் பண்ணுவாங்க, அவங்களோட மைண்ட் பவர் வந்து கொஞ்சம் இதாக இருக்கும். அது எவ்வளோ? 100 ரூபாயா? அதுவும் 100 ரூபா தானா? இவர் இங்கே கீழே உட்காந்துருக்காரு, வந்து பாருங்க. நம்ம கேசினோ டீ பாயிண்ட்டுக்கு எதிர்த்தாப்புல இருக்காரு. அந்த வேல் கடையை காமிச்சிட்டு முடிச்சிருவோம், அந்த கடையை காமிச்சிட்டு முடிச்சிருவோம் மக்களே. இதோ பாருங்க மக்களே, அதுக்கு அடுத்தபடியாக வந்து இந்த கடை. ஸோ ரொம்பவே எல்லாருக்கும் பிடிச்ச கடையாக இருக்கும். Because இதில் வந்து நிறையா படம் இருக்குது. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா முருகன், சிவன்னு சொல்லிட்டு நீங்கள் எந்த சாமி படம் கேட்டிங்கனாலும் அந்த படத்தை வந்து இந்த மாதிரி ஃப்ரேம் இல்லாமல் நீங்கள் வாலில் வந்து ஸ்டிக்கர் மாதிரி, அதாவது அதை ஒரு ஃபோட்டோ மாதிரி நீங்கள் இது பண்ணி போட்டுக்கலாம். இதா பாருங்க. ஸோ இது இங்கே வந்து முருகரோட படம்லாம் நிறைய வித்தியாச வித்தியாசமாக வச்சுருக்குறாங்க. ஸோ இது எல்லாமே 30 ரூபா, 40 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உள்ளே போனீங்கனாலே நிறையா படம் மட்டும் இல்லாமல் வேல்லாம் கூட வச்சுருக்குறாங்க. ஸோ அப்படியே இந்த சைடு வந்தோம்னா வேல் இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா வேல். ஸோ இந்த வேல் இல்லாமல் நீங்கள் நிறைய பேர் வேல் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ நாங்கள் தரது இல்லாமல் நீங்களே வாங்கிக்கணும்னு நினச்சிங்கனாலும் இந்த தரிசன கடையில் வந்து நீங்கள் இது பண்ணலாம். இங்கே பார்த்தீங்களா யானையை அழகாக இருக்குது. வாவ், இதோ பாருங்க எவ்வளோ சின்னோண்டு யானைன்ட்டு. செமங்க, வேற லெவலாக இருக்குல்ல. இதோ பாருங்க பெரிய யானை. இங்கே வருங்க இந்த யானைய. வாவ், செம யூனிக்காக இருக்குங்க இந்த யானை.
அந்த மாதிரி வேல்லாம் இந்த பாருங்க, வேல்லாம் அழகாக வச்சுருக்கிறாங்க. இந்த மாதிரி நந்தி, அப்புறம் முருகர், அப்புறம் ஸ்டிக்கர்ஸ்ன்னு சொல்லிட்டு இந்த கடை உள்ள வந்தீங்கனாலே உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் என்னென்ன இருக்குதுன்ட்டு. ஸோ இதுவுமே நான் பார்த்த கொஞ்சம் யூனிக்கான கடையில் ஒரு கடை. ஸோ இந்த வருஷம் இதை புதுசாக போட்டிருக்காங்க. அந்த சைடு பார்த்தீங்கன்னாலும் கீ செயின்ஸ் எல்லாமும் வச்சுருக்காங்க. ஸ்டிக்கர் ஒட்டுற மாதிரியான சாமி படம்லாம் கூட இருக்குது. ஐயப்பன் ஃபோட்டோ, முருகர் ஃபோட்டோ, லக்ஷ்மி குபேரர் ஃபோட்டோ, அப்புறம் பெரிய பெரிய பிரபலங்களோட ஃபோட்டோஸ்ன்னு சொல்லி எக்கச்சக்கமாக வச்சுருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக யூனிக்காக ஸ்டிக்கர்ஸ் நிறையா. அதை பாருங்க, கந்திஷ்டி புகைப்படம் இதெல்லாம் கூட வச்சுருக்குறாங்க. நல்லா இருக்குங்க. ஸோ மக்களே, அவ்வளோதான். நிறைய கடை இருக்குது, இருந்தாலும் சின்னதாக முடிச்சிட்டேன். ஏன்னா வருஷம் வருஷம் கம்மியாயிட்டே வருது. இருந்தாலும் இந்த வருஷம் கொஞ்சம் யூனிக்காஸாக காட்டணுன்றதுனால அந்த யூனிக்னஸ்லாம் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம நார்மலாக எப்பயுமே சாப்பிட்ற மிளகா பஜ்ஜி, காலிஃப்ளவர் பக்கோடா, அப்பளங்க. ஸோ அதை சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போக போகிறோம். வாங்க சாப்பிடுவோம். அப்பளம் வேணாமா? பஜ்ஜி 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 பஜ்ஜி. ஸோ மக்களே, இந்த பாருங்க, நம்ம வந்து இப்போது காலிஃப்ளவர் பக்கோடா சாப்பிட போகிறோம். நம்ம கேமராமேன் கிளம்பி போயிட்டார் காலிஃப்ளவர் பக்கோடா சாப்பிட. ஸோ வருஷம் வருஷம் இந்த மாதிரி நடந்துட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் யூனிக்கான பொருள்லாம் இருக்கும். எல்லா ஊர்கள்லேயும் தேர் தரிசன கடை இருக்கும். இருந்தாலும் எங்கள் ஊர் தேர் தரிசன கடை கொஞ்சம் பிரசித்தி பெற்றது. ஏன்னா கசகசன்னு வச்சுருக்காம ஒரு லைனாக ஆர்டராக வச்சுருப்பாங்க. அது எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சது. ஸோ வேறு ஏதாவது கண்டென்ட்டு, இந்த பெரிய கண்டென்ட்டு போடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க எப்பயுமே. அதுதான் எங்களுக்கு பெரிய ஒரு புதிராகவே இருக்குது. இந்த சின்ன கண்டென்ட்லாம் கூட போட்டுடலாம். இந்த அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கண்டென்ட் தான் ஒரு ரொம்ப மிகப்பெரிய மோசமான நிலமையில இருக்குது. ஸோ கோவிலுக்கு போய் கவர் பண்ணணும்னு நினச்சாலும் உள்ள சாமியெல்லாம் காட்ட முடியாது, அது எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் நீங்கள் சாமியை கட்டு சாமியை கட்டுன்னு இப்படி என்கிட்ட கேட்குறீங்கன்றது தெரியல. நான் வந்து சாமியை காமிச்சிட்டு நான் என்ன பண்ணுறது சொல்லுங்கள். சாமியெல்லாம் காட்டக்கூடாது எங்கேயுமே. அது ஒரு ஒருத்தோட ஒரு இது நம்பிக்கை, அது ஏன் நம்ம அந்த நம்பிக்கை வந்து இது பண்ணணும். ஸோ காலிஃப்ளவர் பகோடா சாப்பிட்டுட்டு கிளம்புவோம். ஸோ பொங்கல், ஸோ எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல் அண்ட் எல்லாருக்கும் பர்த்டே வரக்கூடிய மாட்டு பொங்கல். ஸோ மாட்டு பொங்கலில் பர்த்டே கொண்டாடுறவங்க எல்லாருக்கும் மாட்டு பொங்கல் நல்வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். ஸோ நம்ம பார்ப்போம், ஃபஸ்ட்டு காலிஃப்ளவர் பகோடாவை சாப்பிட்டு முடிச்சிருவோம். மக்களே, பகோடா சாப்பிட போகிறோம். இந்த பகோடா நல்லாயிருக்கும். எல்லா ஊரை விட எங்கள் ஊரில் நல்ல டேஸ்ட்டாகவே இருக்கும். இந்த காலிஃப்ளவர் பகோடாவுக்கு மிகப்பெரிய அடிமை நான். எப்போ இந்த சைடு வந்தாலும் வாங்கி சாப்பிட்ருவேன். இந்த அப்பளம்லாம் கூட விட்டுருங்க, காலிஃப்ளவர் பகோடா ஒரு 2 கிலோ காலிஃப்ளவர் பகோடாவை கொடுத்துட்டு நீ என்கிட்ட என்னடா இதை பண்ணு அதை பண்ணுன்னா கூட தாராளமாக பண்ணுவோம். அந்த அளவுக்கு அவ்வளோ பெரிய வெறியர் நான்.